பெரியவாச்சரணம். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு தருணத்தில் கண்டிப்பாக யாராவது ஒருத்தர் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லணும். அந்த தருணம் தான் ரொம்ப முக்கியமான தருணமாக இருக்கும். ஏன் அப்படின்னா எல்லோருடைய வாழ்க்கையிலும் அந்த ஒரு தருணம் நிகழும். அது சின்ன வயசாகட்டும், முதுமையாகட்டும், இளமையாகட்டும், எப்பொழுதுமே இந்த ஒரு வார்த்தையை சொல்லக்கூடிய நபர் நம்முடைய வாழ்வில் தேவைப்படுவார். கண்டிப்பாக அது யாராக இருக்க முடியும் அப்படின்னா நம்முடைய பெற்றோர்களாக இருக்க முடியும். ஏன்னா பல சமயங்களில் அவர்கள் நமக்கு சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் நமக்கு பெரிய உத்வேகத்தை கொடுக்கும். ஏன்னா அந்த சின்ன வயசுல, அந்த இளமை காலத்தில் நாம் நிறைய முயற்சிகள் எடுப்போம் இல்லையா? அந்த முயற்சிகளில் கண்டிப்பாக தோல்விகளை சந்திக்கக்கூடிய தருணங்களும் நிகழும். அந்த தருணங்கள் நிகழும் பொழுது, நான் இருக்கேன் தம்பி, எதுக்கு கவலைப்படுறேன், இன்னொரு தடவை முயற்சி பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. அந்த ஒரு நெகிழ்ச்சியான தருணங்கள் எல்லோருடைய வாழ்விலும் நடந்திருக்கும் இல்லையா? ஆனால் இந்த நான் இருக்கேன் அப்படிங்கிற அந்த வார்த்தையை எளிதாக யாராலும் சொல்ல முடியாது. கண்டிப்பாக பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு சொல்வார்கள், குழந்தைகள் பெற்றோர்களுக்கு சொல்வார்கள். சரி, பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு சொல்லுவாங்க. சரி, குழந்தைகள் எப்போ பெற்றோர்களுக்கு சொல்லுவாங்க அப்படின்னா முதுமை. அந்த முதுமையில் தனிமை, நோய், இந்த தருணங்கள் இருக்கு பாருங்க. அப்பெல்லாம் குழந்தைகள் அவங்க சொல்லக்கூடிய நான் இருக்கேம்மா, எதுக்குமா கவலைப்படுறேன், சரியா போயிடும் எல்லாம், இன்னைக்கு ஒரு தடவை பார்த்துடலாமா, இன்னொரு தடவை முயற்சி பண்ணலாமா அப்படின்னு அழகாக அதை சொன்ன பொண்ணு நமக்கு எல்லா நோயும் நமக்கு ஓடி போன மாதிரி ஆயிரும். நம்மை விட்டு எல்லா துன்பங்களும் எங்கேயோ பறந்து போயிடுச்சு அப்படின்னு தோணும். இது வந்து நிறைய பேருடைய வாழ்க்கையில நம்ம பார்த்துருக்கோம். அப்படி பார்த்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில நடந்தது போல தாமஸ் ஆல்வா எடிசன் நம்மளுக்கு வந்து பல்பெல்லாம் கண்டுபிடிச்சு கொடுத்தார் இல்லையா? அவரை சொல்லும் பொழுது அவருடைய வாழ்க்கையில் இந்த தருணம் நடந்திருக்கும். எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு நாள் அவர் ஸ்கூல் விட்டு வர்றாரு. வந்த உடனே அம்மா கிட்ட ஒரு லெட்டர் கொடுக்குறாரு. அம்மா டீச்சர் இதை உங்ககிட்ட கொடுக்க சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே தாய் அந்த கடிதத்தை பிரித்து பார்க்கிறாள். பிடித்து பார்த்த உடனே மனதளவில் அப்படியே உடைந்து போகிறாள். ஆனா அதை வெளியே காமிச்சுக்காம அதை அப்படியே கையில வச்சுக்கிட்டு சிரிக்கிறாங்க. அவர் கேட்குறாரு, அம்மா என்னம்மா எழுதியிருக்காங்க அப்படின்னு. தம்பி நீ ரொம்ப புத்திசாலியா இருக்கேன் தம்பி, அதனால நீங்க வீட்டில இருந்து சொல்லிக் கொடுங்க, எங்களால சொல்லிக் கொடுக்க முடியல அப்படின்னு சொல்றாங்கன்னு ஈஸியான அப்படி அந்த சூழ்நிலையை மாத்திடுறாங்க. அவள் ஒரு ஆசிரியையாக இருக்கிறார். சரியா? இப்போ என்ன ஆச்சு, அவர் ஸ்கூலுக்கு போகல. அடுத்தது ஹோம் ஸ்கூலிங் தான். நிறைய புஸ்தகங்கள் வாசிக்க கற்றுக் கொடுக்கிறாள். லைப்ரரிக்கு கூட்டிட்டு போறாங்க, புஸ்தகங்களை வாசிக்க சொல்றாங்க. புத்தகங்களை படித்து படித்து அவர் தன்னுடைய அறிவை விருத்தி செய்து கொள்கிறார், அப்படி வளர்த்து கொள்கிறார். ஒரு பெரிய மேதாவியாகிறார். நிறைய விஷயங்களை கண்டுபிடிக்கிறார். இப்படி பல விஷயங்களை கண்டுபிடிச்சார் இல்லையா? அப்ப அவளுக்கும் ஒரு ஒரு முதுமை வரும் இல்லையா? அந்த முதுமை வருகிறது, அவளும் அவரை விட்டு பிரிந்து விடுகிறார். அப்ப என்ன பண்றாரு அப்படின்னா, சரி அம்மா போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கும் பொழுது ஒரு புத்தகத்திலிருந்து ஒரு காகிதம் கீழே விழுகிறது. அந்த காகிதத்தை எடுத்து பிரித்து பார்க்கிறார். அப்படியே கதறி அழுது விடுகிறார். ஏன் அப்படின்னா அந்த காகிதம்தான் அன்று அவர் அந்த பள்ளியில் இருந்து கொண்டு வந்தது. அப்ப அதுல என்ன எழுதுந்துச்சு அப்படின்னா, உங்களுடைய மகனுக்கு படிப்பு வரல, எங்களால் சொல்லிக் கொடுக்க முடியல, தயவு செஞ்சு கூட்டிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆனால் ஒரு தாய் என்ன செய்தாள், நான் இருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவள் கொடுத்த அந்த தைரியம்தான் இன்று அந்த பள்ளிக்கே அருகதை இல்லை என்று சொன்ன மாணவன் இன்று எத்தனை பேருடைய வாழ்க்கையில் விளக்கு ஏற்றி வைத்திருக்கிறார். ஏன் அப்படின்னா அத்தனை கண்டுபிடிப்புகளிலும் இந்த ஒரு கண்டுபிடிப்பு நமக்கு எவ்வளவு ஒரு புரட்சி பண்ணுச்சு இல்லையா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த நான் இருக்கேன் அப்படின்னு அவங்க அம்மா அன்னைக்கு சொன்னாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு வார்த்தை இன்று நிறைய குழந்தைகளுக்கு தேவைப்படுகிறது. ஏன் அப்படின்னா நிறைய குழந்தைகள் கையில் மொபைல் வச்சுக்கிட்டு சதா சர்வ காலமும் அதுக்குள்ளேயே தங்களுடைய உலகத்தை தேடிட்டு இருக்காங்க. ஏன் என்ன ஒரு காரணம் அப்படின்னா தனக்கு நெருக்கமானவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்று தேடுகிறார்கள். முக்கியமாக பல குழந்தைகள் இன்று இந்த மொபைலில் உட்காந்துட்டு அப்படியே அதுக்குள்ளேயே தன்னை மறந்து போகிறதுக்கு ஒரே ஒரு காரணம், தன்னோடு நெருங்கி பழக, தன்னுடைய கவலைகளை சொல்லிக்கொள்ள யாரும் இல்லாத ஒரு காரணம். ஏன்னா நிறைய தோல்விகள் ஏற்படுது. அப்போ அந்த தோல்விகளிலிருந்து தப்பிக்கும் பொழுது என்ன பண்ணணும் அப்படின்னு தோணுது அப்படின்னா, இதுக்குள்ளே போயிட்டா அதுக்கு ஏதோ ஒரு பெரிய அரவணைப்பு கிடைத்தது போல, அதுக்கு யாரோ நான் இருக்கேன் பார்த்துக்கிறேன் வா அப்படின்னு சொல்வது போல இருக்கு. அப்போ குழந்தைகளை இதிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்றால் நாம் அவர்களுடன் அந்த பொழுதை கழிக்க வேண்டும். முக்கியமாக மூணு நேரம்ங்க. ஒன்று காலையில் எழும் நேரம், அடுத்தது வந்து பள்ளியில் இருந்து திரும்பும் நேரம், அடுத்தது தூங்கச் செல்லும் நேரம். இந்த மூன்று நேரத்தை நாம் அவர்களுடன் கழித்தால் கண்டிப்பாக அவர்கள் அனைவருமே மிகச்சிறந்தவர்களாக மாறிவிடுவார்கள். ஏன் அப்படின்னா ஒவ்வொரு குழந்தைகளும் ஒரு திறமை கொட்டி கிடக்கிறது. அதை யாரால கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா அம்மாவால் தான். சொல்லுவாங்க, அழகாக சொல்லுவாங்க, குழந்தைங்களோட ஃபஸ்ட்டு கிளாஸ் ரூம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குடும்பம். ஃபஸ்ட்டு டீச்சர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட பேரண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக தாய்க்கு தெரியாமல் எதுவுமே இருக்காது. அவளுக்கு தெரியும் அந்த குழந்தையிடம் என்ன திறமை இருக்கிறது அப்படின்னு. நம்ம நினைக்கிற மாதிரி இப்போ படிப்பு மட்டும்தான் திறமையான்னு பார்ப்போம், அப்படி கிடையவே கிடையாது. படிப்பை தவிர எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. ஒரு குழந்தைக்கு ஓவியத்தில் ஆர்வம் இருக்கலாம், இசையில் ஆர்வம் இருக்கலாம், ஓட்டப்பந்தயத்தில், இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போ அதற்குள் அந்த குழந்தையை அழைத்து சென்றால் போதும், பெரிய பெரிய சாதனைகளை அந்த குழந்தைகள் நிகழ்த்தும். ஆனால் அந்த ஒரு தருணத்துக்கு அவங்க ஏங்கிக்கிட்டு இருக்காங்க, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அதில் கூட்டிகிட்டு போயிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அவர்களுடைய ஆசை, அவர்களுடைய கனவு, லட்சியம் அனைத்தையும் அவர்கள் அடைந்து விடுவார்கள். தினமும் புது புது சாதனையாளர்களை உருவாக்கி கொண்டே இருக்கலாம். இப்போல்லாம் இந்த விஷயத்தை சொல்கிறது ரொம்ப கஷ்டம்னு நமக்கு தோணும். ஆனால் டாக்டர் அஸ்வின் விஜய் இருக்கார் பாருங்க, அவர் சர்வசாதாரணமாக இந்த வார்த்தையை சொல்லுவாருங்க, உங்கள் கூட நான் இருக்கேன் அப்படின்னு. அவர் எவ்வளவு பெரிய ஆர்த்தோபெடிக் சர்ஜன், ஒரு பெரிய மோட்டிவேஷன் ஸ்பீக்கர், எல்லாருக்குமே தெரியும் அவரை பற்றி. அவர் எவ்வளோ ஷார்ட்ஸ் போட்டாலும் அதில் சொல்லும் பொழுது எந்த ஒரு வார்த்தையை கண்டிப்பாக அவர் உபயோகப்படுத்துவார். வாழ்க்கையை பற்றி அவ்வளவு அழகாக சொல்லும் பொழுது, இப்போ நம்ம சொல்கிறோமே இந்த பயம், இந்த பயத்தை சொல்லும் பொழுது அவர் என்ன தெரியுமா சொல்வார், வாழ்க்கை வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம், அது போகிற போக்கில் போயிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு நல்லது தான் பண்ணும். அதனால் அந்த பயத்தோடு போகாமல் அதில் ஒரு சஸ்பென்ஸ் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு சந்தோஷமாக, எப்படி ஒரு சஸ்பென்ஸ் புக்கு படித்தோம்னா என்ன நடக்க போகுது என்ன நடக்க போகுது அப்படின்னு ஒரு சஸ்பென்ஸை நம்ம படிக்கிறோம் இல்லையா, அதே போல் அந்த சஸ்பென்ஸோடு நம்ம போய்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த மர்மம் அப்படிங்கிறது கூட நமக்கு ஒரு இனிமையான விஷயமாக மாறிவிடும், நமக்கு நல்லது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லுவார். ஆக எதையுமே போகிற போக்கில் போகணும் அப்படின்னு அவர் அழகாக சொல்லுவார். ஆக இந்த விஷயங்களை நாம் தெரிந்து கொண்டால் நம்மாலும் சொல்ல முடியும் மற்றவர்களுக்கு நான் இருக்கேன் அப்படின்னு. முடிந்தவரை நாம் மற்றவர்களுக்கு சொல்லி பார்க்கலாம். அவர்களுக்கு நாம் சொல்லக்கூடிய எந்த ஒரு வார்த்தை பல தருணங்களில் அவர்களுக்கு பெரிய ஆறுதலாக மட்டும் கிடையாது, ஒரு தன்னம்பிக்கையை அவர்களுக்கு கொடுக்கும். மனிதனாக பிறந்த நாம் மற்றவர்களுக்கு ஆறுதலான வார்த்தைகள் சொன்னால்தான் நாம் கற்றுக்கொண்ட இந்த மொழிக்கு அழகு. ஆக மொழிக்கு அழகாக பேசக்கூடிய இந்த வார்த்தைகளை நாம் இன்று முதல் பயன்படுத்தலாம். மகா பெரியவா சரணம்.